தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ கல்யாணம்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாண பத்திரிக்கையில் என்ன போடுவாங்க? சிரஞ்சீவி, சிரஞ்சீவி, சீவின்றதெல்லாம் சீவறதுங்க. அந்த மாதிரி பேரை உபயோகிக்க வேண்டாங்க. ஜீவின்னு போட்டுக்கோங்க. ஜீவி, ஜீவான்னு வருது இல்லைங்களா, அந்த ஜீவி யூஸ் பண்ணிக்கோங்க. சி வேண்டாங்க. அப்போ சிரஞ்சீவி, ஜீவின்னா வாழ்கிறதுன்னு அர்த்தங்க. இந்த வாழ்க்கை முழுமை நிலைகள் அடையிறதும் வாழ்கிறதுன்னு அர்த்தங்க. இப்போ சிரஞ்சீவி செல்வின்னு போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநிறை செல்வன், திருநிறை செல்வி அப்படின்னு போட்டிருப்பாங்க. பத்திரிக்கையில் பார்த்துருப்பீங்க. திருநிறை அப்படின்னா இது கடைசி பையனாக இருந்தால் திருநிறை போடணுங்க. இது கடைசி பெண்ணாக இருந்தால் திருநிறை செல்வின்னு போடணுங்க. இது மொதல் பையனுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணுற மாதிரியும், ரெண்டாவது பையனுக்கு பொண்ணுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் திருவளர் செல்வன் போடணுங்க. மொதல் பையன் ரெண்டாவது பையனாக இருந்தால் திருவளர் செல்வன், திருவளர் செல்வி, இது யூஸ் பண்ணிக்கோணுங்க. கடைசி குழந்தைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் திருநிறை செல்வி, நிறைனா முடிவுன்னு அர்த்தங்க. புரியுங்களா? அப்போ திருநிறை செல்வி, திருநிறை செல்வன் அப்படின்னு கடைசி பையனுக்கு பொண்ணுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. மொதல் பையனாக இருந்தாலும் ரெண்டாவது பையனாக இருந்தாலுமே என்ன யூஸ் பண்ணணும்? திருவளர் செல்வன், திருவளர் செல்வி அப்படின்னா மர்க்காவும் இருக்காங்க அவங்க வீட்டில் அப்படின்றத குறிக்கும் விதமாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.